காசாவிலே ஒரு சமாதான அமைதியை கொண்டு வரும் நோக்கிலே அமெரிக்காவினால் முன்மொழியப்பட்ட பீஸ் பிளான் வெளியிடப்பட்டு கிட்டத்தட்ட 24 மணி நேரங்கள் கடந்துவிட்டன. இப்பொழுது அங்கிருக்கிறது கிடைக்கும் தகவல்களின்படி அந்த பீஸ் பிளானானது கட்டார் மற்றும் ஈஜிப்டினால் ஹமாஸிற்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. ஸோ இந்த விடயத்தில் அவர்களது ரியாக்ஷன் என்னவாக இருக்கிறது, பலஸ்தீனிய காசா மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை தொடர்பாகவும், கரூரிலே நடைபெற்ற அந்த துர்க்ககரமான சம்பவத்தில் 41 உயிர்கள் உயிரிழந்த நிலையில் அந்த கூட்டத்தை நடத்திய தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் 60 மணி நேரங்கள் கழித்து தற்பொழுது ஒரு 4 நிமிட காணொலி ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். அந்த மக்களுக்காகவும் ஊடகங்களுக்காகவும் இந்த சமுதாயத்துக்காகவும். ஸோ அந்த விடயங்கள் தொடர்பாகவும் அது தொடர்பாக ஏற்பட்டுள்ள முன்னேற்றங்கள் மற்றும் ரியாக்ஷன்ஸ் தொடர்பாகவும் இந்த பகுதியிலே விரிவாக பார்ப்போம். வணக்கம், நான் உங்கள் சஜன் ராஜ். கடந்த செப்டம்பர் 29ஆம் தேதி, அதாவது திங்கட்கிழமை, இஸ்ரேலிய பிரதமர் வாஷிங்டனுக்கு சென்று அங்கே டொனால்ட் ட்ரம்பை சந்தித்து காசாவில் நடைபெறும் இந்த சண்டை தொடர்பான ஒரு நிறுத்தத்தை கொண்டு வருவதற்கான ஒரு பீஸ் பிளானை முன்மொழிவதற்கு இருவரும் ஒத்துக்கொண்டிருந்தனர். அந்த ரீதியில் கடந்த திங்கட்கிழமை அந்த சமாதான ஒப்பந்தத்திற்கான முன்மொழிவுகள் ஒரு 20 அம்சங்களை கொண்ட அந்த முன்மொழிவுகள் வெளியிடப்பட்டிருந்தன. அதற்கு இஸ்ரேல் ஒத்துக்கொண்டிருந்ததாகவும் அதை ஏற்றுக்கொண்டிருந்ததாகவும் இனிமேல் இந்த ஒப்பந்தம் அல்லது இந்த பிளான் ப்ரொபோசலானது ஹமாஸிற்கு சமர்ப்பிக்கப்படவுள்ளது என்ற ரீதியில் தான் அன்று டொனால்ட் ட்ரம்ப் கருத்துக்களை தெரிவித்திருந்தார். ஸோ இந்த ரீதியில் அந்த சந்திப்பிலேயே டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருந்தால் தான் ஹமாஸுடன் எந்தவித தொடர்புகளையும் கொண்டிருக்கவில்லை என்றும் தான் அதை அராப் முஸ்லிம் நாடுகள், குறிப்பாக கட்டார் மற்றும் ஈஜிப்டம் இந்த பொறுப்பை ஒப்படைப்பதாகவும் அவர்கள் இதை பயன்படுத்திக் கொள்வார்கள் அல்லது டீல் செய்து கொள்வார்கள் என்ற ரீதியில் தான் அன்று தெரிவித்திருந்தார். ஸோ இந்த நிலையில் இன்று ஊடகங்களில் வெளியிடப்பட்டுள்ள செய்திகளின் பிரகாரம் ஹமாஸிற்கு அந்த ப்ரொபோசல் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் அதை தீர ஆராய்ந்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ரீதியில் இன்று இஸ்ரேலிய பிரதமர் ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். அதாவது என்ன சொல்வதென்றால், அவர் ஒருபோதும் அந்த பலஸ்தீனத்திற்கான ஸ்டேட் அங்கீகாரத்தை அங்கீகரிப்பது இல்லை என்றும், ஹமாஸ் இஸ்ரேலை உலகத்திலிருந்து தனிமைப்படுத்தப்பட்ட நிலையில், தனிமைப்படுத்த நினைத்திருந்த நிலையில் தற்பொழுது ஹமாஸ் தான் உலகத்தினால் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறது என்ற ரீதியில் ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அதாவது உங்களுக்கு தெரிந்திருக்கும், இந்த பீஸ் பிளான் வருவதற்கு முன்னர் பெரும்பாலான நாடுகள் இஸ்ரேல் காசாவில் நடத்தும் போரானது ஒரு மனித குலத்திற்கு எதிரானது என்றும் அந்த போரை எப்படியாவது நிறுத்த வேண்டும் என்ற ரீதியிலான ஒரு கருத்துக்களைத்தான் தெரிவித்திருந்த நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை இஸ்ரேலிய பிரதமர் ஐக்கிய நாடுகள் சபையில் தனது உரையை நிகழ்த்தும் பொழுது அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக பெரும்பாலான நாடுகள் வெளிநடப்பும் செய்திருந்தன. ஸோ இந்த ரீதியில் தான் இஸ்ரேல் ஒரு உலக அரங்கில் ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட நிலையில் காணப்படுகிற தோற்றம் ஒன்று வெளிப்படுத்த தொடங்கியது. இப்படி இருக்கும் நிலையில்தான் கடந்த திங்கட்கிழமை இந்த பீஸ் பிளான் வெளியிடப்பட்டதன் பின்னர் நிலைமைகள் அப்படியே தலைகீழாக மாறத் தொடங்கிவிட்டன. குறிப்பாக பெரும்பாலான நாடுகள் இந்த பீஸ் பிளானை வரவேற்றதுடன், குறிப்பாக ஐரோப்பிய நாடுகள் ஹமாஸ் இந்த பீஸ் பிளானை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் என்றும் இதை தவிர வேறு வழி ஒன்றும் இல்லை என்ற ரீதியிலான ஒரு கருத்துக்களை தெரிவித்து தற்பொழுது ஹமாஸ் ஒன்றுதான் இந்த பீஸ் பிளானை அங்கீகரிக்க வேண்டிய நிலையில் காணப்படுகிறது, அனைத்து தரப்பும் தற்பொழுது ஏற்றுக்கொண்டுள்ளது என்ற நிலையில்தான் தற்பொழுது நிலைமை மாறியிருக்கிறது. இதை கருத்தில் கொண்டுதான் இஸ்ரேலிய பிரதமர் இன்று காணொலியில் அப்படி தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக இஸ்ரேலில் வரும் அடுத்த வருடம் தேர்தல் நடைபெற இருக்கிறது. ஏற்கனவே பெஞ்சமின் நெட்டன்யாகுவின் அரசாங்கமானது ஒரு மைனாரிட்டி அரசாங்கமாகவும் அவர் ஒரு ரைட் விங் பொலிட்டீஷியன்ஸின் சப்போர்ட்டில், அதாவது கடும் வலதுசாரி சித்தாந்தம் கொண்ட சில கட்சிகளின் ஆதரவில் தான் இந்த அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த ரீதியில் எதிர்வரும் தேர்தலில் தனக்கு ஒரு அனுகூலம் அல்லது ஒரு லாபம் கிடைக்கும் வகையில் இந்த பீஸ் பிளானை நடத்தி ஹாஸ்டேஜஸ், அதாவது பணைய கைதிகளை அங்கிருந்து மீட்டால் எதிர்வரும் தேர்தலில் தனக்கு ஒரு பாசிட்டிவாக அது இருக்கும் என்ற ரீதியில் அவர் கருதுகிறார் என்பதுதான் தற்பொழுது அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள். இதை தவிர அவருக்கு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவுக்கு நாட்டினுள்ளே கடும் ப்ரெஷர் ஒன்று இருக்கிறது. அதாவது ஹாஸ்டேஜஸின் உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் நடத்தும் ஆர்ப்பாட்டங்கள் அந்த அரசாங்கத்தின் பாப்புலாரிட்டியை கடுமையாக பாதிப்பதுடன் எதிர்வரும் தேர்தல்களில் அது கடும் பின்னடைவை தனக்கு ஏற்படுத்தக்கூடும் என்பதிலே அவர் கடும் நோக்கத்தில் இருக்கின்றார். இந்த ரீதியில் இந்த பீஸ் பிளானை தற்பொழுது ஏற்றுக்கொள்வதானது தனக்கு ஒரு மைலேஜ் ஒன்றை கிடைக்கும் என்ற ரீதியில் தான் அவர் சிந்தித்து இந்த பிளானை ஒத்துக்கொண்டிருப்பதாகவும் அமெரிக்காவும் இந்த ரீதியிலான ஒரு வற்புறுத்தலை தான் அவருக்கு வழங்கியிருக்கக்கூடும் என்ற ரீதியிலும் தான் பொதுவாக கருதப்படுகிறது. அந்த நிலையில்தான் தனது மக்களை ஆசுவாசப்படுத்த வேண்டிய நோக்கில் இன்று ஒரு வீடியோவை காணொலியை அவர் வெளியிட்டிருக்கின்றார். இந்த பிரச்சனையில் தான் ஒருபோதும் பலஸ்தீன் ஸ்டேட்டை அங்கீகரிக்கப் போவதில்லை என்றும், இது ஹமாஸை தனிமைப்படுத்தி ஹமாஸை நிர்மூலமாக்கி ஹமாஸை காசாவிலிருந்து விரட்டி அடித்து இஸ்ரேலுக்கு பாதுகாப்பான ஒரு நெய்பரை உருவாக்குவதுதான் தனது நோக்கம் என்ற ரீதியில் தான் அந்த காணொலியை அவர் வெளியிட்டிருக்கின்றார். இந்த ரீதியில் ஐரோப்பிய நாடுகள், பெரும்பாலான நாடுகள் இந்த திட்டத்திற்கான ஆதரவை வழங்கியிருந்தன. குறிப்பாக ஏற்கனவே நாங்கள் தெரிவித்ததை போன்று இமானுவேல் மேக்ரோன், கியர் ஸ்டார்மர் போன்ற தலைவர்கள் இந்த பிளானை வரவேற்றதுடன், குறிப்பாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் தன்னுடைய ட்விட்டர் எக்ஸ் தளத்தில் ட்ரம்புக்கு ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த பீஸ் பிளானை வரவேற்கும் ரீதியில் தான் ஒரு கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார். இந்த ரீதியில் உலகம் முழுவதும் இது ஒரு வரவேற்கப்பட்ட கருத்தாக இருந்த போதிலும் சில தகவல்கள், சில ஆய்வாளர்கள் தெரிவிக்கிறார்கள், இந்த பீஸ் பிளானில் பலஸ்தீனியர்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதாவது பலஸ்தீனிய மக்களின் குரல், ஆதரவு அது அல்லது அவர்களுடைய கருத்துக்கள் கேட்கப்படவில்லை என்ற ரீதியில் தான் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த காசாவில் சில பத்திரிகையாளர்கள் நடத்திய செவ்வியில், சில கருத்து கேட்பில் காசா மக்கள் இந்த பிளானை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ காசாவில் இருக்கும் மக்கள் இந்த இந்த சமாதானத்தை எதிர்பார்த்து கொண்டிருப்பதாகவும், எப்படியாவது இந்த போரை நிறுத்தி தங்களுக்கு வாழ்வதற்கு, அதாவது மூச்சு விடுவதற்கு ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தரும் வகையில் தான் அவர்கள் இந்த தகவலை வெளியிட்டிருப்பதுடன் அவர்கள் இதை எதிர்பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். குறிப்பாக அங்கு போர்ச்சூழலில் இருக்கும் மக்களுக்கு இது ஒரு எதிர்பார்க்கப்பட வேண்டிய ஒன்றும், அவர்கள் இப்படியான ஒரு சமாதானத்தை தான் அவர்கள் விரும்புகிறார்கள் என்ற ரீதியில் தான் அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஸோ இந்த நிலையில்தான் கட்டாரானது ஹமாஸிடம் தொடர்பு கொண்டு இந்த சமாதான பேச்சுவார்த்தை ஒப்பந்தம் அல்லது இந்த ப்ரொபோசலை சமர்ப்பித்துள்ளதாகவும் அவர்கள் இது தொடர்பாக ஆராய்ந்து வருவதாகவும் கட்டாரிய சில உத்தியோகப்பற்ற தகவல்கள் தெரிவிக்கின்றன. இருந்தபோதும் அவர்கள் இதனை ஏற்கனவே பெற்றிருப்பார்கள், இது தொடர்பாக ஆராய்ந்து கொண்டிருப்பார்கள் என்பது ஒரு வெளிப்படையான உண்மைதான். ஸோ இன்னும் ஒரு 2-3 நாட்களில் இதற்குரிய தெளிவான விளக்கம் ஒன்று வெளியிடப்படும் என்ற ரீதியில் தான் அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக டொனால்ட் ட்ரம்பிடம் இது தொடர்பாக கேட்டபோது அவர் தெரிவித்திருந்தார், ஹமாஸிடம் தான் தொடர்பில் இல்லை என்றும், கட்டார், ஈஜிப்ட் போன்ற நாடுகள், அரபு நாடுகள் அவர்களுடன் தொடர்பை மேற்கொண்டு இந்த ப்ரொபோசலை சமர்ப்பித்திருப்பார்கள் என்று தான் நம்புவதாகவும், இன்னும் ஒரு 3-4 நாட்களில் அவர்களுடைய ரெஸ்பான்ஸ் என்னவென்று தெரிய வரும் என்றும், அவர்கள் ஏற்றுக்கொண்டால் நல்லது, அப்படி அவர்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் இது ஒரு ஹார்ட் எண்டில் தான் போய் முடியும், அதாவது ஒரு கடுமையான ஒரு முடிவில் தான் போய் முடியும் என்ற ரீதியில் அவர் தனது கருத்தை தெரிவித்திருக்கிறார். ஸோ இப்படியான நிலையில் தான் இந்த பிரச்சனை நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த சமாதானமானது எப்படியான ஒரு முடிவை நோக்கி நகரப்போகிறது என்பதை எதிர்வரும் நாட்களில் நாங்கள் அறிந்து கொள்ளலாம். தமிழ்நாட்டில் கரூரில் விஜய், அதாவது தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களின் பிரச்சார கூட்டத்தில் நெரிசலில் ஏற்பட்ட தள்ளுமுள்ளு மற்றும் பிரச்சனைகளில் 41 அப்பாவி மக்கள் உயிரிழந்து கிட்டத்தட்ட இப்பொழுது 3 நாட்கள் கடந்திருக்கின்றன. இந்த நிலையில் அந்த கட்சியின் தலைவர் விஜய் அவர்கள் 60 மணி நேரங்கள் கடந்து, அதாவது அந்த சம்பவம் நடைபெற்று 60 மணி நேரங்கள் கடந்து நேற்று ஒரு காணொலியை வெளியிட்டிருக்கின்றார். ஒரு 4 நிமிடத்திற்கு மேற்பட்ட ஒரு காணொலி. அந்த காணொலியில் தான் கவலையாகவும் சோகமாகவும் இருப்பதாகவும் இப்படி ஒரு சம்பவத்தை தான் எதிர்பார்த்திருக்கவில்லை என்ற ரீதியிலும் அந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இதை தவிர அவர் அரசாங்கத்தை அல்லது ஆளும் கட்சியை சாடும் வகையிலும் அல்லது இந்த பிரச்சனை அனைத்திற்கும் ஆளுங்கட்சி தான் காரணம் என்ற ரீதியிலான கருத்துக்களைத்தான் அந்த காணொலியில் தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக இந்த காணொலியை பார்க்கும் பொழுது என்ன சொல்வதென்றால், தனக்கு தான் இந்த பிரச்சனையில் எந்தவித சம்பந்தப்படவில்லை என்ற ரீதியிலும் எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் ஆளுங்கட்சியும் அட்மினிஸ்ட்ரேஷனும் தான் என்ற ரீதியில் அவர் தனது கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். இதை பார்க்கும் பொழுது ஒரு வேடிக்கையாக இருக்கிறது. என்ன காரணம் என்றால், அங்கு வந்திருந்த கூட்டம் முழுவதுமே விஜயை பார்க்க வந்த கூட்டம் தான். ஸோ குறிப்பாக சொல்வார்கள் என்றால், ஒருவர் அழைப்பின் பேரில் நாங்கள் ஒரு விருந்துக்கு சென்று அங்கு ஒரு விபத்து ஏற்பட்டிருந்தால் அந்த விருந்துக்கு அழைத்தவர் தான் பொறுப்பாக வேண்டும் என, அப்படித்தான் அந்த ரீதியில் விஜயை பார்க்க வந்த கூட்டத்துக்கு நடந்த இந்த சம்பவத்திற்கு தான் பொறுப்பேற்காமல் அரசாங்கத்தை முழுவதுமாக சாடுவது தான் ஒரு முழு நேர அரசியல்வாதி என்ற ரீதியிலான ஒரு பிம்பத்தை காட்டிவிட்டார். அதாவது இந்த சம்பவத்திற்கு எந்தவித வருத்தமோ கவலையோ ஒரு பொறுப்பேற்பலோ அவர் தெரிவிக்கவில்லை. குறிப்பாக எதிர்க்கட்சிகள் சாடும் விடயம், அதாவது எதிர்க்கட்சி என்று சொல்வது திமுக சார்பானவர்கள் சாடும் விடயம் இதுதான். விஜயை பார்க்க வந்த கூட்டம் அவர் தாமதமாக வந்த காரணத்தினால் அங்கு மக்களுக்கு நீர், உணவு, எந்த விதமான என்ன சொல்வது அவர்களுடைய உடலை ஆசுவாசப்படுத்திக் கொள்ளும் அளவிற்கு எந்த விதமான வசதிகளும் செய்து கொடுக்கப்படாத நிலையில் அவர்களது உடல் களைப்படைந்து சோர்வடைந்த நிலையில் தான் அவர்கள் மயக்கமுற்று, இதை தவிர விஜயனுடைய வாகனம் அந்த மிகப்பெரிய பஸ் வண்டி ஒன்று தான் அவர் பயணம் செய்திருந்தார். அந்த வாகனத்தை அந்த கூட்ட நெரிசலுக்குள் கொண்டு வந்து அது மேலும் நெரிசலை உண்டாக்கித்தான் இப்படியான ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது என்று எதிர்க்கட்சிகளை சார்ந்தவர், அதாவது திமுகவை சார்ந்தவர்கள் கருத்துக்களை தெரிவிக்கின்றார்கள். இந்த நிலையில் சில வீடியோக்கள் மற்றும் ஆதாரங்கள் வெளியிடப்பட்டது. வீடியோக்கள், ஆதாரங்கள் மற்றும் அங்கிருந்து ஐ விட்னஸ், அதாவது நேரடி சாட்சியங்களின் தகவல்களும் தற்பொழுது ஊடகங்களில் வெளியாகி கொண்டிருக்கின்றன. இதை தவிர இன்று NDA, அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி, அதாவது பாஜக தலைமையிலான NDA கூட்டணியில் அங்கம் வகிக்கும் சில உறுப்பினர்கள் இன்று தமிழ்நாட்டுக்கு வந்து கரூருக்கே சென்று அங்கு நடந்த சம்பவங்களை அங்கிருந்த மக்களிடம் ஆராய்ந்து என்ன பிரச்சனை என்ற ரீதியிலான ஒரு விசாரணை ஒன்றை நடத்தியிருந்தார்கள். குறிப்பாக ஹேமமாலினி போன்றவர்கள் வந்திருந்தார்கள். இந்த ஹேமமாலினி தான் உங்களுக்கு தெரிந்திருக்கும், கும்பமேளாவில் மக்கள் நெரிசலில் உயிரிழக்கும் போது இது ஒரு சாதாரண விடயம் என்ற ரீதியில் ஒரு கருத்துக்களை கடந்த காலங்களில் தெரிவித்திருந்தார். அவர்தான் தற்பொழுது வந்து இந்த கூட்ட நெரிசல் தொடர்பாக ஆராய்ந்து பின்னர் பத்திரிகையாளர்களை சந்தித்த வேளையில் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள், விஜய் போன்ற ஒருவருக்கு இப்படி சிறிய ஒரு இடம் ஒன்று கொடுத்திருக்க கூடாது, இது அரசாங்கத்தின் திட்டமிட்ட செயல் என்ற ரீதியில் தான் ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். குறிப்பாக உங்களுக்கு தெரிந்திருக்கும், அவர்கள் தவெக அந்த கூட்டம் நடத்துவதற்காக தெரிவு செய்த இடங்கள் ஏற்கனவே 2 இடங்கள் தெரிவித்து அவை இரண்டும் பொருத்தமற்றது என்ற ரீதியில் தான் இந்த இடம் வழங்கப்பட்டிருந்தது. இந்த இடத்தில் தான் கடந்த 2 நாட்களுக்கு முன்னர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தனது பிரச்சார கூட்டத்தை நடத்தியிருந்தார். குறிப்பாக அந்த கூட்டத்தில் 15,000 தொடக்கம் 20,000 பேர் வந்திருந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஸோ இந்த நிலையில்தான் அதை ஒப்பிட்டு தான் இந்த இடத்தை வழங்கியதாக அரசாங்கம் மற்றும் காவல்துறை தெரிவிக்கின்றது. இப்படி இருக்கும் நிலையில் இப்பொழுது இந்த பிரச்சனை ஒரு அரசியல் மயமாக்கப்பட்ட ஒரு கூட்டணியை நோக்கி நகர்வதற்கான ஒரு முயற்சி நடப்பது போலத்தான் தெரிகிறது. குறிப்பாக விஜய் அவர்களை எப்படியாவது அதிமுக பாஜக கூட்டணியில் இழுத்துவிட வேண்டும் என்று ஏற்கனவே அவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் இந்த பிரச்சனையை இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இப்படி நடத்தப்படுகிறதா என்பதும் ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. இதை வைத்துக் கொண்டுதான் திமுகவும் அரசியல் செய்கிறது. அவர் பாஜகவின் பி டீம் ஏ டீம் என்ற ரீதியிலான ஒரு கருத்துக்களையும் அங்கிருந்து பரவி வருகின்றன. இதை தவிர விஜய் அவர்கள் குருமூர்த்தி, அதாவது RSS பின்புலம் கொண்ட பாஜகவுக்கு மிகவும் நெருக்கமாக உடைய குருமூர்த்தியை சந்தித்ததாகவும் அங்கிருந்து வரும் ஒரு அதிகாரப்பூர்வமற்ற ஊடக தகவல்கள் வந்திருக்கின்றன. ஸோ குறிப்பாக இது 2026 தேர்தல் கூட்டணியை நோக்கி நகர்கிறது போலத்தான் தெரிகிறது.
ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். அங்கிருக்கும் மக்களுக்கு, அந்த இறந்த மக்களுக்கு என்ன விதமான ஆறுதல்கள் கிடைக்கப் போகிறது என்று தெரியவில்லை. அவர்களுக்கு பணம் மட்டும்தான் வழங்கப்பட்டிருக்கிறது அரசாங்கம் மற்றும் விஜய் சார்பில். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த எதிர்வரும் காலங்களில் இந்த விடயம் சம்பந்தமாக கூட்டணிகள் மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது என்பதுதான் அரசியல் அவதானிகள் தெரிவிக்கின்றார்கள். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று சொல்லி. அதைத்தான் சொல்வார்கள், மக்கள் போர் கயவர் இல்லை என்று சொல்லி ஒரு வள்ளுவர் சொல்லியிருப்பார். அந்த ரீதியிலான சம்பவங்கள் தான் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மீண்டும் இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.